Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி தாங்க. அடுப்பில் ரொம்ப நேரம் நிற்காமல் காய்கறி எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக செய்யக்கூடிய, அதே நேரம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு குழம்பு ரெசிபி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெறும் தயிர் மட்டும் இருந்தால் போதுங்க, இந்த குழம்ப ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே செய்து முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அமேசிங்காக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு 100 கிராம் அளவு கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து லைட்டாக கெட்டி கெட்டியாக திப்பி திப்பியாக இருக்கும்ல, அதெல்லாம் இல்லாமல் நல்லா ஒரு பீட்டர் வச்சோ இல்லை ஒரு விஸ்கு வச்சோ இல்லை கரண்டி வச்சோ நல்லா கரடைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டு பல்சில் வச்சு ஒரு சுற்று கூட சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்கணும்.
அடுத்தபடியாக ஒரு சில பொருளெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசியை ஒரு 10 நிமிஷம் பக்கம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஊற வச்ச தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இதுதான் காரத்துக்கு. குழம்புக்கு வேறு எந்த காரமும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த மிளகா பார்த்திங்கன்னா காரம் கம்மியாக தான் இருக்கும். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி வலுவலுன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, 3 காஞ்ச மிளகா கிள்ளாமல் முழுசாக சேர்த்துருக்குறேன். இது வந்து காரம் இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு துண்டு இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த தாளிப்புக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மோர் குழம்பு வெண்டைக்காய் யூஸ் பண்ணி செய்கிறதுனால வெண்டைக்காய் ஒரு 100 கிராம் அளவு வெண்டைக்காவை சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெண்டைக்காய் வலுவழுப்பு தன்மை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு வதக்குங்க. வெண்டைக்காய் வந்து நல்லாவே வதங்கி வந்துடும். இது கூட காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு வதக்கி விட்டுடுங்க. வெண்டைக்காய் நல்லா சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சேருங்க, இல்லைன்னா வலுவலுன்னு இருக்கும். தேங்காய் பேஸ்ட்டையும் வெண்டைக்காவையும் அந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுடுங்க.
இது கூட குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. மோர் குழம்பு ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்குதுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மோர் குழம்பு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் யூஸ் பண்ணியும் செய்யலாம், வெள்ளை பூசணிக்காய் இருந்ததுன்னா அது போட்டும் செய்யலாம், சொரக்காய் போட்டும் செய்யலாம், ஏன் வெள்ளரிக்காய் போட்டு கூட மோர் குழம்பு செய்யலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெண்டைக்காய் சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே வதக்கி விட்டுட்டு சேர்க்குறோம். நம்ம மித்த காய் ஏதாவது சேர்க்குறதா இருந்ததுன்னா காயை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட்டு சேருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தேங்காவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா கொதித்து வரணும். அதே நேரம் கிரேவியும் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகி வந்திருக்கணும். இப்போ இது நல்லாவே கொதித்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குல்ல, இதுதான் கரெக்டான பதம். இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சுட்டு நீங்கள் கடைஞ்சி வச்சுருக்கிற தயிரை சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு கெட்டியான தயிரை எடுத்துருக்கிறேன். அதை ஒரு விஸ்கோ இல்லை ஃபோர்க்கோ வச்சு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு சேருங்க. தயிர் வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்போட மிக்ஸ் ஆகும்போது ஒரு மாதிரி திரள் திரள் இல்லாமல் இருக்கும். அதனால் குழம்பு சூடோடு சேர்க்குறதா இருந்ததுன்னா நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கொதி கொதிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் தயிரை சேர்க்கணும். ரொம்ப சூடோடு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை தூவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான சம்மர் ஸ்பெஷல் குழம்பு மோர் குழம்பு ரெடி பண்ணியிருக்கிறோங்க. இது காய்கறி இல்லாமலும் செய்யலாம், காயோடு சேர்த்துமே செய்யலாம். நீங்கள் வெண்டைக்காய்க்கு பதிலாக மித்த காய் சேர்த்துமே செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்டான மோர் குழம்பை இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.